கொஞ்சம் அழகு கொஞ்சம் கருப்பு, மஞ்சள் நிலவென மயக்கும் சிரிப்பு, நெஞ்சம் நிறைந்த நேசப் பெண்ணே, கெஞ்சும் கவிதையை கேட்பாய் பின்னே, தஞ்சம் எனக்கு தந்திடு பின்னே, பஞ்சம் தீர்க்கும் பத்தரை பொன்னே. உமை ஒரு பாகன் உருவம் பார்த்து என்னை ஒரு பாகம் எடுத்திட நினைத்து மனையில் கண்ணாடி போல் மகிழ்வுடன் செல்ல உன்னை மட்டுமே கண்ட உண்மையென் சொல்ல. பனை மரம் தந்திடும் பதநீர் மயக்கம் நினைவிலே தந்திடும் நீயே என் இயக்கம். மரத்தை போன்ற மனத்தை மாற்றி சுரத்தை கூட்டி சுகங்கள் ஏற்றி பரத்தை உணர பாக்கள் இயக்கும் இயற்றும் வரத்தை கொடுத்த வஞ்சியும் நீயே. சிறுத்தை போலவே சீறிக் கொண்டிருந்தவன் சிரத்தையுடன் கவி சிந்த வைத்தாய். சின்ன சொற்களில் சிலிர்க்க வைத்தாய், கண்ணல் கண்டு களிக்க வைத்தாய், பின்னல் சடையில் பிரமிக்க வைத்தாய், மின்னல் சிரிப்பினில் மிளிர வைத்தாய். ஜன்னல் விழியில் ஜகத்தை கண்டேன், என்னில் உன்னை என்றுமே கண்டேன். ஓவியம் போன்ற உன் ஒய்யார நடையை காவியங்களில் நான் கண்டதும் இல்லை. தாவிடும் மானென தளிர் உன் பாஷையில் ஆயிரம் பாஷைகள் அலுப்பின்றி படித்தேன். பாயிரம் நீயே, பரம்பொருள் நீயே, சாவிலும் பிரியா சத்தியம் நீயே. குண்டு சட்டியில் குதிரை ஓட்டியே உண்டு களித்து உறங்கிய என்னை தீண்டி எழுப்பி திறமைகள் உணர்த்தி தாண்டி குதித்து தடைகள் கடக்கும் தூண்டல் அளித்தாய். தூக்கியே உன் மன கூண்டிலும் அடைத்தாய், குறும்புகள் செய்தாய். பாலாய் கிடக்கும் பாவலன் மனதை பாகாய் மாற்றி பாறையாய் இருக்கும் மீளா துயரம் மீது வந்திடனும் காலால் உதைத்து கடுமை மறக்க நீலாம்பரியே நீயே வந்திரை தோளால் தாங்கிடு, துன்பம் மறையும். தேனாய் வழிந்து தித்திக்கின்றாய், வானாய் மாறி வருஷிக்கின்றாய், மீனாய் மனதில் மிதந்திருக்கின்றாய், மானாய் மலராய் மகிழ்விக்கின்றாய். பேனா பிடித்து பேப்பரில் வைத்தால் தானாய் நீயே தவழ்ந்திருக்கின்றாய். பிணியின் மருந்தாய் பிறை நீ இருக்க இனியும் எனக்கு இன்னல் எதற்கு? மணியின் ஒலியாய் மங்கை இருக்க தனியே புரியும் தவங்கள் எதற்கு? பனியே மழையே பட்டது போதும், இனியேனும் நீ இணைந்தே போதும். நன்றி.